ஐயா வாங்க. Uh, this man, uh, yeah,
பெற்ற புகையிரத கடவைக்கு ஒரு புகையிரத கடவை கேட்டொன்று போட்டு பொதுமக்களிடம் பாரமளிக்கப்பட்டிருக்கின்றது.
මේ අවස්ථාවේදී නාගරික මන්ත්‍රීතුමියගේ ස්වාමි පුරුෂයා දැනුම් දුන්නා.
இந்த நேரத்திலே இந்த பிரதேச சபை உறுப்பினருடைய கணவர் எங்களுக்கு அறியப்படுத்தினார்.
අනිකුත් අනාරක්ෂිත මාර්ගවලට ඔහු මේ වගේම අපේ බිෂොප්තුමාගේ මං
இந்த பிரதேசத்திலே பெரும்பாலான மனிதாபிமான நடவடிக்கைகளுக்கு எமது இந்த பிஷப் ஐயா பெரும்பாலான பங்கினை வாங்கி வருகின்றார்.
நடந்த பிறகு ஒரு மரணம் நடந்த பிறகு ஓடி வந்து பெட்டி வாங்கி கொடுக்கறது நல்ல விஷயம். ஆனால் அது முடிவல்ல. அந்த ஆக்சிடென்ட்டை தடுக்கிறது தான் நல்ல ஒரு முடிவு. ஒரு ஆக்சிடென்ட் நடக்காம தடுக்கிறதை நாங்கள் யோசிப்போம்னு சொன்னால் அதுதான் மக்களுக்கு செய்யக்கூடிய உதவி. அதைத்தான் நாங்கள் இப்போ தொடங்கி இருக்கிறோம். உங்களுடைய சார்பில் இருக்கிற மற்ற
பிரதேச மீட்டிங்கில் கூடி கதைச்சிருக்கிறோம். இப்படி எங்களோட பகுதியில் விபத்துக்கள் வருதுண்டு செய்வோம் என்று சொல்கிறதே தவிர அதிகாரிகள் அதை செயற்படுத்துறதுக்கு பின்தங்கி கொண்டு தான் இருக்கணும். அதால் நான் நான் எல்லா இடத்தையும் கதைச்சு கொண்டிருக்கிறேன். எங்களை போல் மேலே உள்ள அதிகாரிகளும் இதுக்கு நடவடிக்கை எடுத்து தர வேணுமென்று இந்த இடத்த கேட்டுக்கொள்கிறேன்.
இவருக்கு நானூறு மீட்டர் போடுறோம். இவருக்கு நானூறு மீட்டர்.
நில்லுங்க, நான் பூவால்ட்ட சொல்லி காட்டுறேன்.
காஜெட் லாபம்
மதனனுக்கு.
பத்தடி.